ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டீம் கிரிக்கெட் விளையாட போகிறாங்க. அவங்களோட இன்ட்ரோடக்ஷன் கேட்போம். தம்பி உங்கள் பேர் என்ன?
டார்வின்.
ஆ தம்பி உங்கள் பேர்?
கிறிஸ்டன் ஜோ.
உங்கள் பேர்?
தர்சன்.
உங்கள் பேர் தம்பி?
சஞ்சய்.
உங்கள் பேர்?
பெலிண்டா பின்சு.
இப்போ இவங்க எல்லோரும் தான் வந்து கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. யார் ஃபஸ்ட் பேட்டிங்? யார்? கிருஷ்ணன் ஜோ. ஆ போய் பிடிங்க. ஆ ஃபஸ்ட் பேட்டிங் கிருஷ்ணன் ஜோ பிடிக்கிறாரு. ஃபஸ்ட் பாலு நல்லா சூப்பர் ஷாட்டுங்க. அது ரன் எடுத்துகிட்ருக்காரு. ஃபோருங்க. அது இது வந்து அருமையான ஃபோர். அந்த மரம் தான் ஃபோர் வச்சுருக்காங்க, ஃபோரு. அடுத்து ரெண்டாவது பால் பார்ப்போம். ஏ அப்பா, இது சரியான ஷாட்டு, அதை விட பெரிய ஷாட்டு இது. ரெண்டாவது ரன் ஓடியான்ட்டுருக்காரு. ஆறு ரன் எடுத்துருக்காரு. மூணாவது பால். ஐயோ அப்பா, சரியான ஷாட்டுங்க இது. அடுத்து ஒரு ஃபோர் ரன்னு, மொத்தம் பத்து ரன்னு.
இது எங்க இல்லைமா
கீப்பர் இருக்கார், அவருக்கு இந்த ஒன்றும் வேலை இல்லை இது வரைக்கும்.
எங்க
அடுத்து பத்து ரன் எடுத்திருக்காரு. இப்போ தாங்க கீப்பருக்கு வேலை இருக்குது. அடுத்து அஞ்சாவது பால் பார்ப்போம். ஐயோ அப்பா, அவுட்டுங்க. இந்த மேட்ச்சில் என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா ஒன் பிச் பிடிச்ச அவுட்டு. கிருஷ்ணன் ஜோ அவுட் ஆகுறாரு. எத்தனை ரன்னுப்பா? பத்து ரன். அடுத்து ரெண்டாவது பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா தர்சன். ஆ ஃபஸ்ட் பால் சந்திக்கிறாரு. ஏ அப்பா, இது சரியான ஷாட்டு, கேட்சுங்க. ஒரே பால் அவுட்டு. மின்ஸு கேட்ச் பிடிச்சிட்டாங்க. அவுட்டு ஜீரோ ரன்னுக்கு அவுட்டு தர்சனு. அடுத்து அடுத்த பேட்ஸ்மேன் வந்து சஞ்சய். ஆ போடுங்க, ஃபஸ்ட் பால் போடுங்க. நல்ல ஷாட் இது. ஒரு ரன்னு, ரெண்டாவது ரன்னுக்கான முயற்சி. ரெண்டு ரன் எடுத்துட்டாரு. அப்போ மே பேட்ஸ்மேன் வந்து கீழே விழுகிற அளவுக்கு பவுலர் அந்த அளவுக்கு திறமையாக போட்டிருக்காரு. அடுத்து மூணாவது பாலு. ஐயோ அப்போ நல்ல ஷாட்டு. ரன் அவுட்டுக்கான ஒரு முயற்சி இல்லை. அடுத்து நாலாவது பால் சந்திக்கிறாரு. நாலு ரன் எடுத்திருக்காரு ஏற்கனவே. அப்பா நல்ல ஷாட்டுங்க இது. ஃபோர் ரன், மொத்தம் எட்டு ரன் எடுத்திருக்காரு. கீப்பர்லாம் இடுப்பில் கையை வச்சுட்டு நின்றுட்டு இருக்காருங்க. அடுத்து அஞ்சாவது பால் ட்ரை பண்ணுறாரு. நல்ல ஷாட்டு, ஆனால் வந்து ரன் ஓடலை.
நான் இருந்தாலும் பாத்ரூம் நான் சொன்னாரு.
அடுத்து அப்பா சரியான ஷாட்டுங்க இது. இது வந்து சிக்ஸுங்க. அந்த மரம் தாங்க வந்து ஃபோர் சிக்ஸ் லைனு இல்லை சிக்ஸு. மொத்தம் பத்து ரன் எடுத்திருக்காரு.
பார்த்தா எப்படி
கேட்ச் வருமானு பார்க்கலாம். பிடிக்கல.
இல்லை.
கிருஷ்ணஜோ வந்து ரெண்டாவது குத்தில் பிடிக்கிறாரு.
போடு.
அடுத்த ஒரு ஃபோர் அடிச்சிருக்காருங்க. நல்ல பேட்டிங் ஸ்டைல் பண்ணிகிட்ருக்காரு. மொத்தம் பத்து, இதோட நாலு பதினாலு ரன் எடுத்திருக்காரு. அடுத்த பால் மிஸ் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்சில் என்ன அப்படின்னா மூணு பால் தொடர்ந்து மிஸ் பண்ணால் அவுட்டுங்க. அது ஒரு ரூல்ஸ் உண்டு. ஏற்கனவே ஒரு பால் மிஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது பாலும் மிஸ் பண்ணிட்டாருங்க. இன்னும் ஒரு பால் மிஸ் பண்ணால் அவர் அவுட்டு. தொடர்ந்து மூணு பாலும் விட்டுட்டாருங்க. அதனால் வந்து சஞ்சய் வந்து அவுட்டுங்க. பதினாலு ரன்னுக்கு அவுட்டு சஞ்சய். அடுத்து வந்து அடுத்த பேட்ஸ்மேன் பார்ப்போம். அடுத்த பேட்ஸ்மேன் வந்து பெலிண்டா பின்ஸு.
ஏய் இருடா, என்னால ஓட முடியாது, நீங்க தான் ஓடணும்.
இவங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுங்க. உள்ளதுலேயே இவங்க தான் left hand batsman. First ball பார்க்கலாம். ஐயோ, ஃபஸ்ட் பால் விட்டுருக்காங்க, மிஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பால் சந்திக்கிறாங்க. ரெண்டாவது பால் விட்டுட்டாங்க. இது பேட்டில் பட்டுச்சு. ஆனால் கீப்பிங் சைடு ரன்னு கிடையாது. வாங்க சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் நான் போறேன்டா, ஆறு நிமிஷம்.
அடுத்து அங்கே பந்து போடுறதுல ஒரு பெரிய போட்டி இருக்குது. நல்ல ஷாட்டுங்க இது. ஒரு ரன்னு, ரெண்டாவது ரன்னுக்கான முயற்சி. ரெண்டு ரன் எடுத்திருக்காங்க. ஃபோர் போகல, அதுக்குள்ளே தேக்கிட்டாங்க. அடுத்து பார்ப்போம். நல்ல ஷாட்டு இது. ஒன் பிச் பிடிச்சாங்கன்னா அவுட்டு அவுட்டு. இது ஒரு சூப்பர் கேட்சு, அவுட்டு. பெலிண்டா பின்ஸு ரெண்டு ரன்னுக்கு அவுட்டு. அடுத்த பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கீப்பராக நின்று எந்த பந்துமே எடுக்காதவர் டார்வின். ஆ ஒரு பால் விட்டுருக்காரு. பேட்டுக்கும் பந்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் அடிக்கிறாரு. இதெல்லாம் வந்து நோ பாலுங்க. அவர் தலைக்கு மேலே மூணு அடிக்கு மேலே போயிட்டுருக்கு. ஏ அப்பா சார், நல்லா சாட்டுங்க. ஆனால் ரன் ஓடலை. அவர் ஒன்லி ஃபோர் சிக்ஸ் அடிக்கிற ஆள். இப்போ ஓடுறாருங்க, ஒரு ரன் ஓடுறாரு. ஒரு ரன் எடுத்துக்காரு. ரெண்டாயிரம் ரன் ஓடியாருங்க. ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்கு. இல்லைங்க, வந்துட்டார். வெற்றிகரமாக ரெண்டு ரன் ஓடியான்ட்டாரு. ரெண்டு ரன் எடுத்திருக்காருங்க. ஏ அப்பா, அடி சரியான அடி, தலையில் ஒரு அடி வாங்கியிருக்காரு. சிரிப்புலேயே விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. ரெண்டு ரன் அடித்ததோடு சரி. அப்பா அடுத்து அடுத்து ஒரு நல்ல ஷாட்டு. இப்போ கீப்பர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கிறிஸ்டன் ஜோ எடுத்திருக்கோம்.
இவருக்கு அதிகமான ஃபாஸ்ட் போடுறாங்க, அதனால தான் அவரால் ஒன்றும் டச் பண்ண முடியல. அங்கே அங்கே போய் காமிக்கிறாரு. அடுத்து இந்த பால் அடிப்பார்னு நினைக்கிறேன். அடிக்கலை, ரெண்டு பால் மிஸ் பண்ணியிருக்காரு. இதோட இன்னும் ஒரு பால் விட்டிங்கன்னா அவுட்டுங்க நீங்கள். அவுட்டு அவுட்டு, நீங்கள் வெளியே வரலாம். பேட்டை போட்டு நீங்கள் வெளியே வரலாம். அவ்வளோதாங்க. இதில் ஃபஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சய் வந்து பதினாலு ரன் அடித்தார். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் ஜோ வந்து ஒம்பது ரன் அடித்தார்.
பத்து.
மூணாவது பத்து ரன் அடித்தாராம், ஒரு ரன் கம்மியாக சொல்லிட்டோம். மூணாவது வந்து வெலிண்டா பின்ஸ் வந்து எத்தனை ரன்னு? ரெண்டு ரன் எடுத்தாங்க. சஞ்சய் வந்து ரன் அடிக்கலை. கீப்பர் ரெண்டு ரன் அடித்தாருங்க, முக்கியமான ஆள் கீப்பர் ரெண்டு அடித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.